வணக்கம். TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். நாட்டின் வெவ்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற அசம்பாவிதங்கள் காரணமாக 4 பல்கலைக்கழக மாணவர்களும் 2 பாடசாலை மாணவர்களும் உயிரிழந்துள்ளார்கள். இளவரசி கேட் வில்லியம் அவர்கள் தொடர்பாக கென்சிங்டன் பேலஸ் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. தலைநகர் லண்டனில் பனிப்பொழிவு இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக காலநிலை அவதானிப்பு நிலையம் அறிவித்துள்ளது. வினோதமான முறையில் அமைக்கப்பட்ட ரவுண்ட் அபவுட் இதை பற்றிய ஒரு செய்தி குறிப்பு இருக்கிறது. இந்த செய்திகள் உட்பட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. எசெக்ஸ் பகுதியில் இடம்பெற்ற 2 வெவ்வேறு அசம்பாவிதங்களின் போது 4 பல்கலைக்கழக மாணவர்களும் 2 பாடசாலை மாணவர்களும் உயிரிழந்திருக்கின்றார்கள். முதலில் பல்கலைக்கழக மாணவர்கள் உயிரிழந்த அந்த சம்பவம் பற்றி பார்ப்போம். நேற்று சனிக்கிழமை பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி அதிகாலை 4:40 அளவில் ஒரு காரில் பயணம் செய்த மாணவர்கள் அந்த கார் வேகமாக ஓடி நிதானத்தை இழந்து வேகமாக சென்றதன் காரணமாக ஒரு கட்டிடத்தின் சுவர் மீது மோதியதால ஆக்சிடென்ட் நடந்திருக்குது. அந்த விபத்தின் போது 4 பல்கலைக்கழக மாணவர்களும் உயிரிழந்திருக்கிறார்கள். அவை என்ன செய்திருக்கணும் என்று சொன்னா, வெள்ளிக்கிழமை இரவு ஒரு கெட் டுகெதருக்கு போயிருக்கணும். அதை முடிச்சுக்கொண்டு சனிக்கிழமை விடிகாலை 4:40 அளவில் வீடு நோக்கி போய்கொண்டிருக்கக்குள்ளதான் இந்த விபத்து நடந்திருக்கு. அந்த சந்தர்ப்பத்தில் கார் மிக வேகமாக பயணித்ததாக சொல்லப்படுகின்றது. என்னென்னு சொன்னால் வீதியில ஏனைய கார்கள் இருக்காது, டிராஃபிக் குறைவாக இருக்கும். அந்த சந்தர்ப்பத்தில் மிக வேகமாக போய் கண்ட்ரோல் இல்லாமல் ஒரு கட்டிடத்தில் மோதி இந்த விபத்து நடந்திருக்கிறது. அந்த இடத்திலேயே 4 பல்கலைக்கழக மாணவர்களும் உயிரிழந்திருக்கிறார்கள். இவர்கள் யூனிவர்சிட்டி ஆஃப் எசெக்ஸ் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மாணவர்கள் என்று அவர்களுடைய பெயர் விவரங்களை இப்பொழுது போலீசார் வெளியிட்டுள்ளார்கள். அடுத்த சம்பவத்தில் 2 பாடசாலை மாணவர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். வயதிலே குறைந்த ஒரு சிறுவனும் சிறுமியுமாக 2 பாடசாலை மாணவர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த சம்பவம் கூட எசெக்ஸ் பகுதியில் தான் நடைபெற்றிருக்கின்றது. எசெக்ஸ் பகுதியில் இருக்கின்ற பலிஸ்டர் நகரில் நேற்று பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 6:25 அளவில் இந்த மாணவனும் மாணவியும் என்ன செய்திருக்கணும் என்று சொன்னால், ஒரு சாலையோரமாக ரோட்டை கிராஸ் பண்றதுக்காக நின்று கொண்டு வந்திருக்கணும். அப்போ அந்த பகுதியில் ஒரு கார் ஒன்று வந்திருக்குது. அந்த காரில் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இருந்திருக்கணும். அவையில் காரை சரியான முறையில் ஓடாமல் அங்கேயும் இங்கேயும் வெட்டி ஒரு நிதானம் இல்லாமல் கண்ட்ரோல் இல்லாமல் வந்திருக்கணும். அப்படி வந்த இடத்துல இந்த 2 சிறுவர்கள் மேலே வேகமாக மோதி இருக்கணும். அப்படி மோதின இடத்துல இவர்கள் இருவரும் படுகாயமடைந்து கீழே விழுந்திருக்கிறார்கள். அதுக்கப்புறம் அந்த காரை நிப்பாட்டாமல் அவர்கள் 2 பேரும் தப்பி போயிருக்கணும். ஆனால் கடைசியாக அவர்கள் 2 பேரையும் போலீஸ் இப்போ கைது செய்திருக்குது. உடனடியாக இந்த விபத்து நடந்த பகுதிக்கு முதலுதவி படையினரும் போலீசாரும் விரைந்து வந்தார்கள். அவர்கள் கடுமையாக போராடியும் கூட அந்த 2 சிறுவர்களையும் காப்பாற்ற முடியவில்லையாம். அவர்கள் அந்த இடத்திலேயே உயிரிழந்து விட்டார்கள். இப்பொழுது ஏராளமான பொதுமக்கள் சென்று அந்த 2 சிறுவர்களும் உயிரிழந்த இடத்தில் மலர் கொத்துக்களை வைத்து தங்களுடைய அஞ்சலிகளை செலுத்தி வருகின்றார்கள். அந்த மாணவர்கள் குறித்த நினைவு குறிப்பேடுகளையும் எழுதி வைத்து வருகின்றார்கள். எனவே எசெக்ஸ் பகுதியில் ஒரே நாளில் இடம்பெற்ற இரண்டு வெவ்வேறு சம்பவங்களின் போது 4 பல்கலைக்கழக மாணவர்களும் 2 பாடசாலை மாணவர்களும் உயிரிழந்தமை அந்த பகுதியை மிகுந்த அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. தலைநகர் லண்டனில் மீண்டும் பனிப்பொழிவு இடம்பெற இருப்பதாக காலநிலை அவதானிப்பு நிலையம் அறிவித்திருக்கின்றது. எப்படி என்று சொன்னால், இந்த மாதம் 10ஆம் தேதி, பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக குறைந்த அளவில், அதாவது ஒரு மணி நேரத்துக்கு வந்து 0.3 சென்டிமீட்டர் என்கின்ற அளவில் மிக மிருதுவான பனிப்பொழிவு இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி மாலை வேளையில் இந்த பனிப்பொழிவு இருக்கும் என்று சொல்லி இது முதலாவது நாள். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி முழுமையான அளவில் அதிக அளவில் வந்து பனிப்பொழிவு இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இது தலைநகர் லண்டனுக்கு மாத்திரமான ஒரு காலநிலை முன்னெச்சரிக்கையாகும். அதனைத் தொடர்ந்து பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி மீண்டும் மழை பெய்ய ஆரம்பிக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி மெல்லிய பனிப்பொழிவும், பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி கடுமையான பனிப்பொழிவும், பின்னர் 15ஆம் தேதி மழைப்பொழிவும் இருக்கும் என காலநிலை அவதானிப்பு நிலையம் மெட் ஆபீஸ் அறிவித்துள்ளது. இளவரசி கேட் வில்லியம் அவர்கள் தொடர்பாக கென்சிங்டன் பலசிலிருந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அந்த அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று சொன்னால், இனிமேலும் இளவரசி கேட் வில்லியம் அவர்களுடைய ஆடைகள் சம்பந்தமாக எந்த ஒரு தகவலும் வெளியில் பகிர்ந்து கொள்ளப்பட மாட்டாது என்று சொல்லி அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. எதற்காக இந்த அறிக்கை என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், அரச குடும்பத்தை சேர்ந்தவர்கள் வெளியில வரைக்குள்ள, அதிலேயும் குறிப்பாக வந்து பெண்கள், இப்போ ராணியாக இருக்கலாம் அல்லது இளவரசிகளாக இருக்கலாம், பெண்கள் வெளியில வரைக்குள்ள வந்து அவர்களுடைய அவுட்ஃபிட், அவர்கள் என்ன உடை உடுத்திருக்கிறார்கள், என்ன தொப்பி போட்டிருக்கிறார்கள், என்ன நகைகள் அணிந்திருக்கிறார்கள் என்று சொல்லி கவனிக்கிறதுக்கு என்று சொல்லியே நிறைய பொதுமக்கள் இருக்கிறார்கள். நிறைய பேருக்கு அவர்களுடைய உடை அலங்காரங்களை பற்றி அறிஞ்சு கொள்ளணும், அதில் வந்து மிகுந்த ஆர்வம் இருக்குது. அதுக்கேற்றபடி ஊடகங்கள், பத்திரிகைகள் எல்லாத்துலேயும் வந்து அது சம்பந்தமான பெரிய பெரிய கட்டுரைகள், செய்திகள் எல்லாம் வரும். இன்றைக்கு கென்சிங்டன் பேலஸிலிருந்து வந்த அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று சொன்னால், இனிமேலும் இளவரசி கேட் வில்லியம் அவர்கள் சம்பந்தப்பட்ட அவர்களுடைய உடுப்பு சம்பந்தப்பட்ட தகவல்களை அரண்மனை வெளியிடாது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. அவ ஏன் அதை சொல்லியிருக்கிறான்னு சொன்னா, மக்களுடைய கவனம் வந்து தான் செய்கிற பணிகளில் தான் இருக்கணும், தான் செய்கிற சேவைகளில் தான் இருக்கணுமே தவிர தன்னுடைய அவுட்ஃபிட்டில் வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவ விரும்புகிறாவாம் என்று சொல்லி இந்த அறிக்கையில் வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இனிமேலும் இளவரசி கேட் வில்லியம் அவர்களுடைய உடைகள் பற்றிய தகவல்களை கென்சிங்டன் பேலஸ் வெளியிடாது என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அடுத்ததாக ஒரு வித்தியாசமான வினோதமான செய்தி என்னென்னு சொன்னால், பெர்க்ஷயர் பகுதியில் ஒரு ரவுண்ட் அபவுட் ஒன்று இருந்திருக்குது. அது ஒரு ரவுண்ட் அபவுட் இல்லை, ரெண்டு ரவுண்ட் அபவுட் பக்கத்தில் பக்கத்தில் இருந்திருக்குது.
அப்போ இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற இதுதான் அந்த ரவுண்ட் அபவுட். என்ன செய்திக்கணும்னு சொன்னால், இதில் வந்து திருத்த பணிகள் செய்யணும்னு சொல்லி இதை வந்து 7 மாதங்கள் இதை மூடி வச்சு திருத்த பணிகள் செய்திருக்கணும். எவ்வளோ காசு செலவுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 5.5 மில்லியன் பவுண்ட்ஸ். அவ்வளோ காசை செலவழித்து 7 மாதங்கள் டைம் எடுத்து அந்த ரவுண்ட் அபவுட் ரெண்டையும் ஒண்டா இணைச்சு திருத்த பணிகள் செய்திருக்கணும். அப்படி திருத்த பணிகள் எல்லாம் செய்துட்டு 7 மாதங்கள் கழித்து பொதுமக்களுக்காக திறந்து விட்டுருக்கணும். அதுக்கு பிறகு பொதுமக்கள் வந்து பார்த்தா அந்த ரவுண்ட் அபவுட்டில் ஒரே கலர் கலராக இருக்காம். நிலம் முழுக்க வந்து புது புது டிசைன் எல்லாம் கீறி இலைகள் இருக்குது தானே, அந்த இலைகளை வந்து வானவில்ன்ற கலரில் வந்து, அதாவது 7 நிறங்களில் வந்து நிலம் முழுக்க இலைகள் எல்லாம் கீறி அதுக்கு விதம் விதமாக கலரெல்லாம் அடித்து, அதே மாதிரி இந்த பொதுமக்கள் ரோட்டை கிராஸ் பண்ணுறதுக்கு வந்து ஜீப்ரா லைன் இருக்கும். அந்த ஜீப்ரா லைனே இல்லாமல் பண்ணி வேறு விதமான லைன் எல்லாம் போட்டு வேறு விதமான டிசைன் எல்லாம் போட்டு திறந்து விட்டுருக்கணும். அது வந்து பொதுமக்கள் மத்தியில் வந்து மிகுந்த வரவேற்பை பெறும் என்று சொல்லி நினைச்சு தான் அதை செய்திருக்கணும். 5.5 மில்லியன் பவுண்ட் செலவழிச்சு. ஆனால் பொதுமக்களுக்கு வந்து அது பிடிக்கலையாம். அது வந்து ஒரே காம்ப்ளிகேட்டடாக இருக்குது, இதில் ரோட்டை கிராஸ் பண்ணுறது இதால் கிராஸ் பண்ணுறதுன்னு தெரியலை, அதோட வாகனங்களை வரைக்குள்ள வந்து ஒரே கண்ணுக்குள்ளே குத்துது, அந்த லைட்டுக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது, இதில் வந்து ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி பொதுமக்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்ளலையாம். இப்போ வந்து அந்த டிசைன்கள் எல்லாத்தையும் வந்து அகற்ற சொல்லி பொதுமக்கள் வந்து பெட்டிஷன் போட்டிருக்கணும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1400 பேர் சைன் வச்சு ஒரு பெட்டிஷன் ஒன்று போடப்பட்டிருக்கிறது. அந்த டிசைன் எல்லாத்தையும் அகற்றி போட்டு முதல் எப்படி இருந்துச்சுதோ, சாதாரணமாக எப்படி இருந்துச்சுதோ அதே மாதிரி தான் வேணும் என்று சொல்லி, எப்போவுமே வந்து இந்த ரோட்டுகள் வந்து அதுக்கண்டு இருக்கக்கூடிய ரூல்ஸில் இருந்தால் தான் அது சரியாக இருக்கும். திடீரென்று ரோட்டு முழுக்க கலர்கள் எல்லாத்தையும் அடித்து இப்படி புது புது டிசைன்கள் போட்டால் கட்டாயம் அது காரில் போய்க்குள்ள வாகனங்களில் போய்க்குள்ள வந்து குழப்பமாக தான் இருக்கும். எனவே இந்த செய்தியை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். நீங்கள் வசிக்கின்ற பகுதியில், நீங்கள் அடிக்கடி போயிட்டு வர பகுதியில் இந்த மாதிரி ரோட்டு முழுக்க டிசைன்கள் கீறி இருந்தால், கலர் கலராக எல்லாம் கீறி இருந்தால் அது உங்களுக்கு ஓகேவா, அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணுவீங்களா இல்லையா என்பதை பற்றி மறக்காமல் கீழே எழுதுங்கள். பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்கு வந்தவர்கள் பற்றிய தகவல்களை ஹோம் ஆஃபீஸ் வெளியிட்டிருக்கின்றது. அந்த வகையில் நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு படகு வந்திருக்கின்றது. நேற்று பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி ஒரே ஒரு படகில் மொத்தமாக 47 பேர் வந்திருக்கின்றார்கள். கடந்த ஒரு 15 நாட்களாக யாருமே வந்திருக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னர் நேற்று பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி ஒரு படகில் 47 பேர் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். நல்லதன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.